India Divine நேயர்களுக்கு வணக்கம். குரு அதிசார பெயர்ச்சி 2025. அது என்னங்க அதிசாரம்? குரு வக்ரம் கேள்விப்பட்டிருக்கோம், புதுசாக இருக்கே அப்படின்னு இப்போ நிறைய வீடியோக்கள் பார்த்துட்டு சந்தேகங்கள் வந்து கேட்க ஆரம்பிச்சோம். அதிசாரம் என்பது ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு பெயர்ச்சி ஆகுது. இது ஒரு மினி குரு பயிற்சி மாதிரி தான். எங்க இப்போ தான் குரு பயிற்சின்னு சொன்னீங்க, இப்போ தான் நல்லா போயிட்டுருக்கு, திடீர்னு அதிசார பயிற்சின்னு ஒன்று சொல்கிறீங்களே அப்படிங்கிற குழப்பம் மக்களுக்கு நிறையவே இருக்குது. ஒன்றும் இல்லைங்க, ஒருத்தரோட வாழ்க்கையில் தொடர்ந்து நல்லதே நடந்துக்கிட்டு இருந்தாலும் அதிக கர்வமாயிடும். அடுத்ததாக கஷ்டத்துக்கு மேலே கஷ்டம் இருந்தாலும் விரக்தி ஆயிடும். ஸோ இந்த இரண்டையுமே தவிர்க்கிறதுக்கு தான் கிரகங்கள் அவங்க ஒரு டைம் போயிட்டே இருக்கும், அப்படியே ரிவர்ஸில் வரும். அதுதான் வந்து வக்ரம். அது சில நேரங்களில் அடுத்த ராசிக்கே பின்னோக்கி போகும், சில நேரம் இருக்கிற நட்சத்திரத்துலேருந்து பின்னாடி இருக்கிற நட்சத்திரத்துக்கு போகும். அதுக்கு பேர் தான் குரு அல்லது சனி. கிரகங்களின் வக்ரம் என்பது தன் நிலையிலிருந்து பின்னோக்கி செல்வது. அதிசாரம் கிரகங்கள் தன் நிலையிலிருந்து அடுத்த ராசிக்கோ அடுத்த நட்சத்திரத்திலோ டிராவல் ஆகும். இந்த ஆண்டு மிதுனத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் தற்சமயம் கடகத்துக்கு பயிற்சி ஆகிறார். அப்ப இதனால் வரைக்கும் இருந்த பலன்கள்ல இருந்து ஒரு மாறுபாடான பலன்களை கொடுக்க. நல்லது நடந்துகிட்டு இருந்தவங்களுக்கு சிலருக்கு சில தடைகளை ஏற்படுத்தும். தடைகளும் கஷ்டமுமா இருந்தவங்களுக்கு சில நன்மைகளை கண்டிப்பாக கொடுக்கும். சிலருக்கு நன்மைகள் நடந்துட்டு இருக்கவங்களுக்கு பேர் அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய நேரம். இப்படி பல்வேறு விதமான பலன்களை 12 ராசிக்காரங்களுக்கும் இந்த குரு அதிசாரம் என்பது கொடுக்க போகுது. அப்ப 12 ராசிக்கான குரு அதிசார பெயர்ச்சியை இப்ப நம்ம பார்க்கலாம். சிம்மராசி நேயர்களே, குரு அதிசார பெயர்ச்சி உங்களுக்கு லாபத்துல இருந்த குரு மேலும் மேலும் பெரிய நன்மைகளை கொடுத்துட்டு இருந்தாரு. அஷ்டமச்சனியோட சில பாதிப்புகள் தான் இருக்கு. கஷ்டப்பட்டாலும் ஒரு காரியம் சக்சஸ் ஆச்சுங்க அப்படின்னு நம்ம சொல்லக்கூடியது இருக்கு. நம்ம இடத்த அடையிறதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டேன்னு தெரியுமாங்க அப்படின்னு ஃபீல் பண்ணக்கூடிய நேரமாக தான் இப்போ சிம்மராசிக்காரங்களுக்கு இருந்தது. இப்போ திடீர்னு இப்போ அதிசார பெயர்ச்சி அப்படின்னு சொல்றீங்க. அதுவும் விரயத்துக்கு அந்த குரு பகவான் வராரு. விரயம்னா ஒன்றும் இல்லைங்க, சுப விரயங்கள். உங்களுக்கு வீடு கட்டுறது அல்லது வந்து சுப காரியங்கள்னு சொல்லக்கூடிய காது குத்துறது, குடும்பத்தில் வந்து ஒரு குழந்தை பாக்கியம் பெறக்கூடியது, தொழிலில் விருத்தி அடைது, பதவி உயர்வு அடையிறது, இப்படி நிறைய நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்க போகுது. வாழ்க்கையில ஒரு அற்புதங்களும் அதிசயங்களும் நிகழக்கூடிய காலங்களாக தான் இந்த குரு அதிசார பயிற்சிங்கிறது உங்களுக்கு இருக்க போகுது. அதுவும் சிம்மராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட், எதையும் வெளிப்படையாக பேசிடுவாங்க. அவங்க மனசுல கள்ளங்கபடமே இருக்காது. ஆமா இப்போ என்னன்ற, நான் அப்படிதான் நினைச்சேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அது வெஞ்சன்ஸ் இருக்காது. மற்ற ராசிக்காரங்க ஒரு வெஞ்சன்ஸோட இருப்பாங்க, பழி வாங்குவாங்க. இவங்களுக்கு பழி வாங்கலாம் தெரியாதுங்க, ரொம்ப யதார்த்தமா இருப்பாங்க. அந்தந்த நேரத்தில் கண்டிச்சிருவாங்க. அது ஒண்ணுதான், முகத்தை காட்டிடுவாங்க. என்ன தப்பா இருக்கே அப்படின்னா முகத்தை காட்டிடுவாங்க. இதுல ஒன்றும் நம்ம தப்பு இல்லை. எப்பயுமே சிம்மராசிக்காரங்களோட பழகுனாதான் தெரியும் அவங்களோட அன்பு இவ்வளோ அற்புதமானதா அப்படின்னு அவங்க இருக்கும். என்னைக்குமே யாருக்கும் துரோகம் நினைக்காதவங்க இந்த சிம்மராசிக்காரங்க தான். சிம்மராசிக்காரங்களை நம்பி எங்கே வேணாலும் போகலாம். தைரியமாக ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போவாங்க, தைரியமாக ஒரு விஷயத்த பண்ணிடுவாங்க. யாராவது நமக்கு எதிரியாக இருந்தாங்கன்னா ஒரு சிம்மராசிக்காரங்க கூட கூட்டிப்பாங்க, எதிரியை அடக்கிடுவாங்க. என்ன சொல்ற, நான் சொல்றதை செய்ய அப்படின்னு சொல்லிடுவாங்க. பொதுவாக சிம்மராசிக்காரங்கள்ட்ட எல்லாரும் அடங்கி போயிடுவாங்க. அதுக்கு காரணம் என்னன்னா, காலபுருஷ தத்துவத்துக்கு அது 5ஆம் இடம். அதே நேரத்தில் ராசி அதிபதி சூரியன், கோள்களின் அரசன். அப்ப சூரியனும் அந்த காலபுருஷ தத்துவத்துக்கு 5ஆம் இடமா இருக்கனால சிம்மராசிக்காரங்க எப்பயுமே அவங்க வந்து சொன்னா சொன்னபடி நடந்துக்குவாங்க. அவங்க மற்றவங்களையும் செய்ய தூண்டுவாங்க. நல்ல விஷயங்கள்ல அவங்களுக்கு மிகப்பெரிய அக்கறை இருக்கும். நாட்டோட தலைவர்கள் பொதுவாகவே சிம்மராசிக்காரங்களை இருந்துட்டாவே அந்த நாட்டுக்கான அரசனாக இருக்கிறது. இப்போ ஒரு முதலமைச்சராக இருக்காங்க அந்த நாட்டுக்கு அப்படின்னு சொன்னால் அவங்கள நெருங்குறதுக்கு அந்த நாட்டில் இருக்க மனிதர்களை தொடுறதுக்கு கூட பயப்படுவாங்க. வீட்டுக்கு ஒரு சிம்மராசிக்காரங்க இருக்காங்க அப்படின்னு சொன்னால், எப்பா அந்த வீட்டில் அவங்க டெரராக இருக்காங்க, அவங்கள்ட்டலாம் எடுக்கக்கூடாதுப்பா, அவங்கள்ட்ட ஏமாற்ற முடியாதுப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு தான் இருக்கும். சிம்மராசிக்காரங்களுக்கு அப்படி ஒரு எண்ணங்களும் செயல்பாடுகளும் சுறுசுறுப்பும் அத்தனையும் இருக்கும். அப்படிப்பட்டவங்களுக்கு வந்து இந்த அஷ்டம சனி காலங்களில் நிறைய தடுமாற்றங்கள் வருது. தடுமாற்றங்களை பற்றி கவலைப்படாதீங்க, உங்களுக்கு அடுத்தடுத்து வெற்றிகள் தான். இந்த குரு அதிசாரம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா விரயத்தில் இருக்கலாம். வெளிநாடு போவீங்க, திடீர்னு வேலை விஷயமா போவீங்க, இல்லை இடமாற்றம் கொஞ்சம் இருக்கும். 25 நாள் தான், மேற்கொண்டு அங்கிட்டு ஒரு 60 நாள், ரொம்ப அதிக நாள்லாம் கிடையாதுங்க. சும்மா அப்படியே ஒரு இப்படிதான் அடுத்து நடக்க போகுது அடுத்த குரு பயிற்சியில, அதனால நீங்க தயாராகிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி எச்சரிக்கையும் அல்லது சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடிய பயிற்சியாக தான் இந்த குரு அதிசார பயிற்சிங்கிறது இருக்கு. உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை தான் இந்த குரு அதிசாரம் கொடுக்கும். சிம்மராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் வெறும் கர்ஜனை தான், மிரட்டி எடுத்துருவாங்க. ஆனால் அதே நேரத்தில் தொழிலையும் சரி, அவங்களோட குடும்ப உறவுகள்லையும் சரி, அதே அளவுக்கு பாசம், கோபம் இருக்கிற இடத்துல குணம் இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது சிம்மராசிக்காரங்களுக்கு தான் பொருந்தும். ரொம்ப சிறப்பானவங்க, அற்புதமானவங்க. உங்களுக்கு இந்த அதிசார பயிற்சி மிகப்பெரிய நன்மைகளை கண்டிப்பாக கொடுக்க போகுது.